ராமர் துதி. நன்மையும் செல்வமும், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, நாளும் நல்குமே. திண்மையும் பாவமும், திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும், ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே, இன்றித் தீருமே. இம்மையே இம்மையே ராம ராம என்ற இரண்டு எழுத்தினால், என்ற இரண்டு எழுத்தினால். மறுபடியும், நன்மையும் செல்வமும், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. திண்மையும் பாவமும், திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும், ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இன்றி தீருமே. இம்மையே இம்மையே ராம என்ற, ராம என்ற இரண்டு எழுத்தினால், இரண்டு எழுத்தினால்.